ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 31. ஆத்யாத்மிகா ஆதிபிர் துக்கைர் அவிமுக்தஸ்ய கர்ஹிச்சித் மர்த்யஸ்ய கிருச்ரோ உபநதைர் அர்த்தைஹ காமை கிரியேத கிம். Word by word meaning. அத்தியாத்மிக ஆதிபி அத்தியாத்மிகம், அதிதெய்வீகம் மற்றும் அதிபௌதீகம், துக்கை பௌதீக வாழ்வின் மூவகை துன்பங்கள், அவிமுக்தஸ்ய இத்தகைய துன்ப சூழ்நிலைகளிலிருந்து விடுபடாத ஒருவனின், கர்ஹிச்சித் சில சமயம், மர்த்தஸ்ய மரணத்திற்குட்பட்ட ஜீவராசியின், கிருச்ர உபநதை கடுந்துன்பங்களின் காரணத்தால் அடையப்படுபவை, அர்த்தை ஏதோ சில நன்மைகள் அடையப்பட்டாலும், காமை ஒருவனது பௌதீக ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, கிரியேத அவர்களால் என்ன செய்ய முடியும், கிம் மேலும் இத்தகைய மகிழ்ச்சியின் மதிப்புதான் என்ன. டிரான்ஸ்லேஷன். பௌதீக செயல்கள் எப்போதும் அத்தியாத்மிகம், அதிதெய்வீகம் மற்றும் அதிபௌதீகம் என்ற மூவித துன்ப நிலைகளின் கலப்படத்தை கொண்டுள்ளன. அதாவது நம்முடைய உடலாலும் மனதாலும் வரக்கூடிய துன்பம், இயற்கை பேரிடர்களால் வரக்கூடிய துன்பம் மற்றும் வேறு ஜீவன்களால் நமக்கு வரக்கூடிய துன்பம், இவையே அத்தியாத்மிகம், அதிதெய்வீகம், அதிபௌதீகம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே இத்தகைய செயல்களால் ஒருவன் சிறிதளவு வெற்றியை அடைந்த போதிலும் இந்த வெற்றியால் எந்த நன்மையும் இல்லை. அவன் இன்னமும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றிற்கும் தமது கர்ம வினைகளுக்கும் உட்பட்டவனாகவே இருக்கிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஏழை மனிதன் மிகவும் கடினமாக உழைத்து தன் வாழ்வின் முடிவில் சிறிதளவு பௌதீக லாபத்தை அடைவானாயின் அவன் மூவகை துன்பங்களுக்கு உள்ளாகி மீண்டும் மரணமடைந்த போதிலும் பௌதீக வாழ்வு முறைக்கேற்ப வெற்றி பெற்றவனாகவே கருதப்படுகிறான். உடலாலும் மனதாலும் ஏற்படும் துன்பம், சமூகம், சமுதாயம், தேசம், பிற ஜீவராசிகள் ஆகியவற்றினால் கொடுக்கப்படும் துன்பம் மற்றும் நிலநடுக்கம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம், தொற்றுநோய் முதலான இயற்கை பேரிடர்களால் நம்மீது திணிக்கப்படும் துன்பங்கள் ஆகிய இந்த மூன்று வகையான துன்பங்களிலிருந்து யாராலும் தப்ப முடியாது.
ஒருவன் மூன்று வகையான துன்பங்களை அனுபவித்து மிகவும் கடுமையாக உழைப்பானாயின் அவன் சிறிதளவு பௌதீக நன்மையை அடைவதில் வெற்றி பெறுகிறான். ஆனால் இந்த நன்மையால் என்ன பயன்? ஒருவேளை ஒரு கர்மி பௌதீக செல்வத்தை சேகரிப்பதில் வெற்றி பெற்றாலும் அவன் அதை பறிகொடுத்து விடுவதால் அதை அனுபவிக்க முடியாமலேயே மரணமடைகிறான். இறக்கும் தருவாயிலுள்ள ஒருவன் தனது பௌதீக திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ள தனது ஆயுளை இன்னும் 4 ஆண்டுகளாவது நீடிக்கச் செய்ய வேண்டும் என்று ஒரு மருத்துவரிடம் வேண்டுவதைக் கூட நான் கண்டிருக்கிறேன். அந்த மருத்துவரால் அந்த மனிதனை காப்பாற்ற முடியாததால் அவன் பெரும் துக்கத்துடன் இறந்து போகிறான். எல்லோரும் இவ்வாறு இறந்துதான் ஆக வேண்டும். இயற்கை சட்டங்களின்படி இறக்கும்போது உள்ள ஒருவனது மனநிலைக்கேற்ற அவன் வேறொரு உடலில் தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள மற்றொரு வாய்ப்பு அவனுக்கு அளிக்கப்படுகிறது. பௌதீக மகிழ்ச்சிக்குரிய பௌதீக திட்டங்களால் எந்த பயனுமே இல்லை. ஆனால் மாயா சக்தியின் வசீகரத்தின் காரணத்தால் அவற்றை மிகவும் மதிப்புடையவையாக நாம் கருதுகிறோம். தங்களுடைய பௌதீக திட்டங்களிலிருந்து எவ்வித நன்மையையும் பெறாமல் மிகவும் பரிதாபகரமாக மரணமடைந்த அரசியல்வாதிகளும் சமூக சீர்திருத்தவாதிகளும் தத்துவவாதிகளும் பலர் உள்ளனர். ஆகவே அறிவுள்ள ஒருவன் ஏமாற்றத்துடன் மடியப் போவதற்காக மூன்று வித துன்பங்களை கொண்ட சூழ்நிலைகளின் கீழ் கடினமாக உழைக்க ஒருபோதும் விரும்ப மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.